om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க. ஆனால் அது சரியாக நடக்காம மறுபடியும் மறுபடியும் உனக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தது. இப்போது அதை சரியாக சிறப்பாக நிறைவேற்றி உன் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்கணுங்கிறதுக்காக தான் நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வேலைகளையெல்லாம் உன் அப்பன் murugan செஞ்சிட்டேன். உன் நீண்ட நாள் ஆசை இப்போது நிறைவேறப்போகுது. இனி எப்போதுமே உன் மனசுல எந்த எதிர்மறையான எண்ணங்களும் உன்னை ஆக்கிரமிக்காம எல்லாமே நல்லதே நடக்கும்ன்ற நல்ல எண்ணத்தோட நம்பிக்கையான நேர்மறையான விஷயங்களை செய்ய பழகு. முடியுன்ற நம்பிக்கை தான் உன்னோட உயிர் மூச்சாக இருக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் பெருசா நினைச்சு கவலைப்படாம இது நிச்சயமாக கடந்து போயிடும், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போயிடும்னு நீ மனசார நம்புனினா உன் முயற்சிக்கெல்லாம் நிச்சயமாக பலன் கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். இப்போதும் அப்படிதான். ரொம்ப நாளாக நல்லபடியாக நடக்கணும் நடக்கணும் நீ நினச்சிக்கிட்டு இருந்த விஷயத்த உன் விருப்பம் போலவே நிறைவேற்றி கொடுக்கும் விதமாக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் பலன் கிடச்சி இப்போது நீ வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழ போற. எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் அதை செஞ்சவங்களும் அதை பார்த்தவங்களும் அதற்கு உள்ளவர்களும் அதற்குள் உட்பட்டவர்களும்னு எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு தான் நீ ஒரு முடிவுக்கு வரணும். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் சொல்வதை வச்சு நீ எந்த முடிவுக்கும் வர வேணாம். நீயாகவே யாராவது ஒருத்தரை இவங்க தான் தப்பு செஞ்சவங்க, இவங்க தான் குற்றவாளின்னு உன் மனக்கூண்டில் ஒருத்தரை தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா நீ கண்ணால் பார்க்கறது மட்டுமல்ல, காதால கேட்பதும் பல விஷயங்கள் இங்கு பொய்யாக தான் நிரூபிக்கப்பட்டிருக்கு. எப்போவுமே எல்லா விஷயங்களையும் முழுசா தெரியாம எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கோ. பொய்யே சொல்லி பழகுனவங்க கிட்ட போய் அவங்க உண்மையை பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தா அது உன்னுடைய தவறு தானே. ஏமாறுறது தப்பு இல்லை. ஏன்னா ஒரு முறை இருமுறை ஏமாறலாம். மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப மற்றவர்களையே நம்பி ஏமாந்து போறது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பான காரியமா ஆயிடும். யார் மீதும் நம்பிக்கை வைப்பது தவறல்ல. ஆனா அவங்க ஏமாத்தி துரோகம் செஞ்ச பிறகும் மறுபடியும் அவங்கள முழுசா நம்புனா அது உன்னுடைய தவறு தானே. எப்போதும் எல்லாரிடமும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு பழகு.
எல்லார் மீதும் நம்பிக்கையை பார்த்த உடனே உடனே அவங்க மேலே தூக்கி வச்சிடாம நல்லா பேசி பழகி அவங்க குணம் அவங்க மனசையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அப்புறமாக நம்பிக்கை வைக்க பழகு. நீ என்ன செஞ்சாலும் நீ எங்கே இருந்தாலும் நீ செய்யும் அனைத்துமே நான் அறிவேன். என் அன்பு பிள்ளையான நீ எந்த விதத்திலும் தவறு செய்யும்படியோ தவறான வழியில போகும்படியோ அல்லது வேறு யார் மூலமாகவோ உனக்கு தீங்கு இழைக்கும்படியோவும் நான் விட்டுட மாட்டேன். நீயும் தப்பான வழியில போக விட மாட்டேன். யாரும் உன் வாழ்க்கையில தப்பு செய்யவும் நான் அனுமதிக்க மாட்டேன். இப்போது மனசு புண்ணாகி வருத்தத்தோடு காயங்களை சுமந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன்னை என் மென்மையான கரங்களால் வருடி கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன். இப்போது நீ எல்லா இன்பங்களையும் பெற்று நிறைவான மனசோட நிம்மதியாக வாழும்படி உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்க போறேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு நீ நினைக்கும் போது அங்கிருந்து உன் வாழ்க்கைக்கு ஒரு புது தொடக்கம் உருவாகுவதை உன்னால் உணர முடியும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன் என் செல்வமே. இது வரைக்கும் மற்றவங்க உன்னை ஏமாத்துனதால நீ மனசு வருத்தப்பட்டிருக்க. ஆனால் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ அவங்கள நம்பி பெருசாக ஏமாற வேண்டியதை ஆரம்பத்திலேயே நீ ஏமாந்து போகும் அளவுக்கு உன்னை சீக்கிரமாக எச்சரிக்கை செய்தது நான் தான். இந்த அளவுக்காவது அவர்களின் சுயரூபம் தெரிய வந்துச்சே. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல பெருசா ஏமாறாம இந்த வகையிலவாது அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டியேன்னு நீ சந்தோஷப்படு. இனிமேலாவது யாரையும் முழுசா நம்பாம உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் யோசிச்சு கொடுக்க பழகு. உன்னை ஏமாத்திட்டு இன்னொருத்தர் நல்லா வாழ்ந்துட முடியாது. உன்னை ஏமாற்றியவர்கள் அதற்குரிய தண்டனையை இழப்பாகவும் கஷ்டமாகவும் பிரச்சனையாகவும் சிக்கலாகவும் என்கிட்ட இருந்து பெற போறாங்க. நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நான் உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன்னு நீ தைரியமாக இரு. ஏன்னா என் உயிருக்கு உயிரான குழந்தையான உன்னை தான் என் உலகம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். உன்னை முதுகில் குத்துறவங்களை நினச்சி நீ வேதனைப்பட வேணாம். போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் கோழைகள்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் உன் முதுகில் குத்துறவங்க தான் கோழைகள். உனக்கே தெரியாமல் உனக்கு பின்னால் வந்து உன்னை ஏமாற்றி துரோகம் செஞ்சு உன் முதுகில் குத்தக்கூடிய அந்த கோழைகளை உன் அப்பன் murugan நான் விட்டு வைக்க மாட்டேன்.
நீ என்னை வணங்கியதுக்கும் என்னையே நம்பி காத்திருந்ததற்கும் உரிய பலன்களை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களும் கஷ்டங்களும் எல்லாமே தீர்ந்து போய் உன் பல நாள் வேண்டுதல் மிகச் சிறப்பாக நிறைவேறும். இனிமேலும் நீ கலங்கி நிற்க அவசியமே இல்லாத அளவுக்கு என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு கொடுக்க போறேன். நானே கதின்னு நம்பி இருக்கிற உன்னை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். உன்னை உயர்த்தி உன்னை சிறப்பித்து உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்தது அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன். உன்னுடைய கவலைகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்சி எறிஞ்சிட்டு உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். இதுவரைக்கும் நீ அனுபவிச்சிராத சந்தோஷத்தையும் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ அடுத்தவங்களுக்கு உணவு தானம் செய்யும் போது, அன்னதானம் செய்யும் போது யாராவது ஒரு ரூபத்தில் வந்து நானே உன்கிட்ட உணவு வாங்கி சாப்பிட்டு உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன் என் செல்வமே. எனக்குன்னு ஒரு மிகப்பெரிய வடிவமோ பேரோ எதுவும் கிடையாது. நீ எந்த அளவுக்கு அன்போட என்னை பாசமாக கும்பிட்டாலும் நான் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு உனக்கான அருள்மழையை பொழிவதற்கு தயாராகவே இருக்கேன். என்னுடைய வாரிசாக என் உயிருக்கு உயிரான குழந்தையான ஒன்றை தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ எப்படி உன் பிள்ளைய அன்பா பண்பா பாசமாக வளர்ப்பியோ அதே போலதான் நானும் என் பிள்ளையாகிய உன்னை நல்ல எண்ணத்தோடும் நல்ல செயல்களோடும் நல்ல சிறப்பான வாழ்க்கையோடும் வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் மனசில் உள்ளது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட நான் இனிமேலும் உன்னை வெறுங்கையோட வாழ விட்டுட மாட்டேன். என்னையே கையெடுத்து கும்பிட்டு வணங்கிய உன் கைகளில் நீ எதிர்பார்த்தது அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். என் பரிபூரண ஆசீர்வாதத்தோட நீ உன் வாழ்க்கையை அழகாக வாழும்படி செய்ய போறேன். உன்னுடைய பக்திக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு நான் உன்வசமாக மாறிவிட்டேன். நீ வாய் திறந்து என்னை முருகான்னு கூட கூப்பிட வேணாம். மனசால என்னை நினைச்சாலே நான் உன்னை நோக்கி ஓடோடி வந்துடுவேன். வாழ்க்கையில் பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் தாமதமாக கிடைச்சாலும் அது தரமாகவும் நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மன நிறைவு கிடைக்கும் வகையிலையும் இருக்கும். நான் உன்னை பொறுமையாக இரு பொறுமையாக இருன்னு சொன்னதெல்லாம் உனக்கானதை மிக பெரிய அளவில் பொக்கிசமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதற்காக தான். இனிமே நீ வேணும்னா பாரு, நீயே வியக்கும்படிதான் உன் வாழ்க்கையில் எல்லாமே மிக சிறப்பாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது.
உனக்கான ஒரு விஷயம் நிராகரிக்கப்படுது, நீ ஆசைப்பட்டு கேட்ட ஒன்று உனக்கு கிடைக்கலனா அதுக்காக நீ வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீ கேட்டதை விட சிறப்பாக, நீ எதிர்பார்த்ததை விட மேலான ஒன்றை நான் உனக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நம்பிக்கையோடு இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லாத கலிகாலம்தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லது எல்லாமே மறைக்கப்பட்டு தீயவைகள் மட்டுமே உன் கண்களுக்கு முன்பாக காட்டப்படுது. நல்லவைகளையும் பொய்யாக ஜோடிச்சு பொய் மட்டுமே இந்த உலகில் பரவி வாழும்படி மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை நீ மறந்துட வேணாம். உன்னை தப்பாக நினச்சவங்களுக்கும் உன்னை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கும் உன்னை பற்றி புரிய வைக்க வேண்டியதும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. எத்தனை பேர் என் கோயிலுக்கு வந்து நின்னாலும் சரி, அல்லது என்னை வணங்காவிட்டாலும் சரி, உனக்கான இடத்த எப்போவுமே என் மனசில் ஒரு ஓரமாக மிகச் சிறப்பாகவே ஒளி ஒளிச்சு வச்சிருக்கேன். உனக்காக ஒதுக்கி வச்சிருக்க அந்த இடத்திலேயே உன்னை வாழ வச்சு நீ எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி செய்ய போகிறேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள் வரும். நீ தைரியமாக இருக்கணும். எதை நினச்சும் குழம்பிக்கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நானே நிரந்தரமாக உன் கூட வந்து தங்கி உன் மனசில் நீ எதிர்பார்க்குற விஷயங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு தருவேன். உன் மனசில் நீ அவசரப்பட்டு எதையும் வேக வேகமாக செய்ய வேணாம். தீவிரமான உணர்ச்சிகளோடு நீ எதை சிந்திக்கிறியோ அதை அமைதியாக பொறுமையாகவே வெற்றிகரமாக உனக்கு நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன். அமைதியான அழகான வாழ்வு உனக்கு அமையுமேன் செல்வமே. உனக்கு என்ன கிடைச்சாலும் அதை அப்படியே மனசார ஏற்றுக்கிட்டு அதன் மூலமாக உன்னுடைய அருமை பெருமைகளை இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. என்ன கொடுத்தாலும் அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள நினைக்கிறோம் என் அன்பு பிள்ளை. உனக்காகவே அனைத்தும் சரியாய் சிறப்பாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இனி எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். பொறுமையோடும் நிதானத்தோடும் நீ இருந்தாலே எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிற வேலைகளை நான் செஞ்சுக்குவேன். உன் வாழ்க்கை பாதையில் இப்போது இருக்கும் சூழ்நிலை நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைப்பதற்கு எல்லா வகையிலும் நான் உதவியாக உறுதுணையாக இருப்பேன். நான் உனக்காக கொடுத்த எதையும் நீ குறைவாக நினச்சிட வேணாம். இப்போதைக்கு வேணும்னா நான் உன் வாழ்க்கையில் செஞ்ச விஷயங்களின் மதிப்பு உனக்கு புரியாமல் நான் உனக்காக எதுவுமே செய்யலைன்னு நினச்சி நீ வருத்தப்படலாம். இந்த உலகமும் இதில் இருக்க மனிதர்களும் எப்போவுமே இல்லாததை நினச்சி தான் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க.
இந்த பிரபஞ்சத்தில் நான் உனக்கு கொடுத்த எல்லாமே விலைமதிப்பற்றதுன்னு புரிஞ்சுக்கிட்டு முதல்ல அதுக்கு நன்றி சொல்ல தயாராகு. வாழ்க்கையில் எப்படி முன்னேற போகிறோமோ என்ன செய்ய போகிறோமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம விரைவில் உன் வாழ்க்கையில் மாறுதல்களை நான் உண்டாக்குவேன்னு மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்ள தயாராகு. எல்லா மங்களங்களும் உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் பக்தியை பற்றி நீ எனக்கு சொல்லவே வேணாம். நீ எந்த அளவுக்கு மனசார என்னை நம்புற, என் மேலே பக்தியும் பாசமும் செலுத்துறன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நானே உன் கைகளை பிடித்து உனக்கானதை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படுவதற்கான காலமும் வந்துருச்சு. இன்னையிலிருந்து நான் உன் கூடவே தான் இருக்க போகிறேன். உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினா நானும் உனக்கு துணையாக உன் கூட இருந்து நீ ஆனந்தமாய் வாழும்படியாக எல்லா விஷயங்களையும் அழகாய் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவேன். நீ பட்டுக்கிட்டு இருக்க கஷ்டமும் இப்போது உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கிற துன்பங்களும் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக வரல, உன்னை தாழ்த்துவதற்காக நான் கொடுக்கலங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த கஷ்டமும் துன்பமும் பிரச்சனையும் சிக்கலும் எல்லாமே சேர்ந்துதான் உனக்கு தைரியத்தையும் துணிவையும் அனுபவத்தையும் பக்குவத்தையும் கொடுத்து உன்னை அடுத்த கட்டத்துக்கு மேம்படுத்த போகுது. எப்போவுமே உன்னை புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயம் நீ நினைக்கிறது போல நடக்கலை அல்லது ஒரு விஷயம் உனக்கு கிடைக்க தாமதமாகுதுன்னா அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த முருகப்பெருமான் உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். எப்படியாவது நீ எதிர்பார்த்ததை சரி செஞ்சு உன் கைகளில் ஒப்படைப்பதை மட்டுமே நான் கவனத்தோடு இருப்பேன். உன் மனசுல நீ ஒரு விஷயத்தை நினச்சி யோசிச்சுக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் தவிச்சுக்கிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா குழப்பத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் பதமாக நானே உன் கூட இருந்து அனைத்தையுமே சரி செஞ்சு கொடுத்துட்றேன்.